திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுதானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பச்சநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மகாகாளநாதர் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. இம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவொரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அணியார் மலை மங்கை ஆகம் பாகமாய் மணியார் முதல் அம்பர் மாகாளம் மேய துணியாருடையினான் துதை பொற்கழல் நாளும் பணியாதவர் தம் மேல் பறையா பாவமே. இரண்டாம் திருமுறை. கரையுலாம் கடலில் பொழி சங்கம் வெள்ளியிப்பீவன் திரையுலாம் கழிமீனுகளும் திருவான்மியூர் உறையுளாம் பொருளாய் உலகாளுடையேர் சொலீர் வரையுளாம் மடமாதுடன் ஆகிய மாண்பதே. மூன்றாம் திருமுறை. மாணி நேர் விழி மாதராய் வழுதிக்குமா பெரும் தேவி கேள் பாணல் வாயொரு பாலன் ஈங்கிவன் என்று நீ பரிவெய்திடேல் ஆனை மாமலையாதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனர்கட்கெளியேனலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே.
நான்காம் திருமுறை. உன்னி எப்போதும் நெஞ்சுள் ஒருவனை ஏத்துமின்னோ கண்ணியை ஒரு பால் வைத்து கங்கையை சடையுள் வைத்து பொன்னியின் நடுவு தன்னுள் பூம்புணல் பொழிந்து தோன்றும் துன்னிய துருத்தியானை தொண்டனேன் கண்டவாறே. ஐந்தாம் திருமுறை. அல்லல்லாயின தீரும் அழகிய முல்லை வெண்முறுவல் உமை அஞ்சவே கொல்லை யானை உரித்தவன் கோளிலி செல்வன் சேவடி சென்று தொழுமினே. ஆறாம் திருமுறை. பாட அடியார் பரவக் கண்டேன் பத்தர்கணம் கண்டேன் மொய்த்த பூதம் ஆடல் முழவம் அதிரக் கண்டேன் அங்கை அனல் கண்டேன் கங்கை யாழை கோடல்லறவார்ச்சடையில் கண்டேன் கொக்கின் இதழ் கண்டேன் கொன்றை கண்டேன் வாடல் தலை ஒன்று கையில் கண்டேன் வாய்மூரடிகளை நான் கண்டவாறே வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. ஏழாம் திருமுறை. கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆறலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்மிடை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கேருந்தீர் எம்பிரானீரே. எட்டாம் திருமுறை. பிணக்கிலாத பெருந்துறை பெருமானுன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்துமேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பல கோவையார். முனிவரும் மன்னரும் முன்னுவ பொன்னான் முடியுமென பணிவரும் காண் பரமன் திருச்சிற்றம்பலமனையாய் துணிவரு நீர்மைது என்ன என்று தூணீர் தெளித்தளிப்ப நனிவரு நாளிதுவோ என்று வந்திக்கும் நன்னுதலே.
திரு இசைப்பா. பத்தியாய் உணர்வோர் அருளை வாய்மடுத்து பருகுதோர் அமுதமும் ஒத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரீர். சத்தியாய் சிவமாய் உலகெலாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடங்குலாவினரே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோனடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. 10ஆம் திருமுறை. பிரமனும் மாலும் பிரானே நான் என்ன பிரமன் மால் தங்கள் தம் பேதமையாலே பரமனலாய் பறந்து முன்னிற்க பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க அரணடி தேடி அரற்றி நின்றாரே. 11ஆம் திருமுறை. காண்பார்க்கும் காணலாம் தன்மையனே கைதொழுது காண்பார்க்கும் காணலாம் காதலால் காண்பார்க்கு சோதியாய் சிந்தையுளே தோன்றுமே தொல்லுலகுக்கு ஆதியாய் நின்ற அரண். 12ஆம் திருமுறை. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியா நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி. அம்பாள் திருச்செவிகளுக்கு. ததியுருமத்தின் சுழலும் என் ஆவித்தளர் விளதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுருவேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரனான சுந்தரியே சிந்தூரானன சுந்தரியே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. மரண பிரமாதம் நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரண கலாவியும் வேலுமுண்டே கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரணே. சாத்திர திருப்பாடல். அறிவறியாமை இரண்டும் அடியேன் செறிதலான் மெய்கண்ட தேவே அறிவோ அறியேனோ யாதென்று கூறுகேன் ஆய்ந்து குறிமாறு கொள்ளாமல் கூறு. திருக்குறள். முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். சண்டிகேஸ்வர பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவன் அவ்வண்டத் தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்தமருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேழம் முறித்து உமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேரைச் செந்நெறிச் செல்வனாரே.
பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்கனல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, தென்தில்லை மன்றினுளாடி போற்றி, இன்றனக்காரமுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பச்சநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மகாகாளேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள் வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவார்ப்பணம்.